அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனல் எதோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் சூலூர் தாலுக்காவில் 1 ஏக்கர் 38 சென்ட்டுங்க. நல்ல செம்மண் பூமி, தனி சர்வீஸ் 7.5 HP இருக்குதுங்க. ஒரு போர்வெல் இருக்குதுங்க. வாய்க்கால் தண்ணி பாய். இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே வாய்க்கால், மெயின் வாய்க்கால் போகுதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோட்டில் சாலைப்புதூர் பக்கத்துலேங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் தானுங்க. ஊரை தொட்ட மாதிரி வந்துடுங்க இந்த லேண்டு. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 85 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. இன்னொரு நம்பர் 9965489490. நல்ல செம்மண் பூமிங்க. சுற்றி நல்ல விவசாயம் நடந்துகிட்ருக்குதுங்க. பார்க்கணுன்னா கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.